அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். என்னை கைவிடாமல் காத்தவரை உம்மை துதிக்கிறேன் அப்பா. யார் என்னை கைவிட்டாலும் கர்த்தராகிய நீங்க என்னை விட்டு விலகாமல் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு உண்டான எல்லா மனக்கவலையை போக்கும். எங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுங்கப்பா. எங்கள் கவலை, கண்ணீர் இப்படி எல்லாவற்றையும் மாற்றி சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிறைத்து எங்களை வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். உன்னை அதிசயங்களை காண செய்வேன் என்று எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவரை உம்மை துதிக்கிறேன் அப்பா. எத்தனையோ பேர் வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்த தேவன் வறண்டு போய் இருக்கும் என்னுடைய வாழ்க்கையில் நீர் ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் பண்ணுங்கப்பா. பாலைவனமாய் இருக்கும் என் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றி தாரும். நானும் அநேகரிடத்தில் என் தேவன் எனக்கு இந்த அற்புதத்தை என் வாழ்க்கையில் செய்தார் என்று சொல்லி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பாத்திரமாக நான் விளங்க ஆசைப்படுகிறேன். என்னை காண்கிற தேவனே, நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேகருக்கு நானும் என் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி சொல்லும்படியாக, நன்மையினால் என் வாழ்க்கையை நிரப்பும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சகலத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனை உம்மை துதிக்கிறேன் அப்பா. இன்று எனக்கும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியமாக இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நல்ல நாளில் நீர் எங்கள் விண்ணப்பங்கள் அனைத்தையும் கேட்டு நிறைவேற்றி எங்களை மகிழ்விக்கும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளையும் உம்முடைய நன்மையினால் முடிசூட்டி ஆசீர்வதித்து தருகிறதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளையும் நீர் எங்களை அதிசயமாக நடத்தி வருகிறீர். ஒவ்வொரு நாளையும் இதுபோல நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய உள்ளங்கைகளில் என்னை வரைந்திருக்கிறவரை உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீர் ஒருபோதும் என்னை மறவாமல் என் மீது கண்ணோக்கமாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எந்த ஒரு தீங்கும் அணுகாமல் உம் திருக்கரத்தால் என்னை காத்து கொள்ளுங்க. இந்த நாளிலும் உம்முடைய கிருபையினாலும் காருண்யத்தினாலும் என்னை சூழ்ந்து கொள்ளும். என் போக்கையும் என் வரத்தையும் ஆசீர்வதித்து தாரும். இந்த நாள் முழுவதும் கண்மணி போல என்னை பாதுகாத்து நடத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.